கடகராசி காலபுருஷனுக்கு நான்கு, காலபுருஷனுக்கு மதிப்பு, காலபுருஷனுக்கு மரியாதை, காலபுருஷனுக்கு தாயார், காலபுருஷனுக்கு மனோகரன், காலபுருஷனுக்கு ஆராய்ச்சி. முடிந்து போனதை புதைத்து விட்டு, முடியும் என்ற எண்ணத்தை விதைத்து விட்டு, பழையதை அனுபவமாக்கி புதியதை அனுகூலமாக்கி, புதியதை அனுகூலமாக்கி பாசத்தையும் நேசத்தையும் தன் உயிராக்கி உயிர் மூச்சாக திகழும் தாங்கள் கடகராசி நேயர்களே. நீங்க தான் அத்தனைக்கும் சொந்தக்காரர். தங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வர்றாருங்க. தங்கள் ராசிக்கு பதினோராம் குரு லாபம், பாக்கியம், வரவு, வீண் செலவு குறைத்தல், இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் குறைத்தல், இவ்வளவு நாள் பட்ட துன்பம் துயரம் எல்லாமே குறையும். முடியாது, குறைய ஆரம்பிக்கும். உறுதியா குறையும், கண்டிப்பா குறையும். ஐம்பது ரூபா நீங்க வாங்கின இடத்துல அறுபது ரூபா செலவு வந்துச்சு, இப்போ முப்பது ரூபா உங்க கைக்கு கண்டிப்பா வந்துடும். குரு குடும்பத்தில் சிக்கல், வீண் செலவை குறைத்தல், அதனால் விக்கல். கூட அஷ்டமத்து சனீஸ்வரர் தங்கள் ராசிக்கு மூணாம் இடம். அஷ்டமத்து சனி சனீஸ்வரர் தங்கள் ராசி மிக அற்புதமான இந்த கடக ராசிக்கு கண்டிப்பாக நீங்க பட்ட ரெண்டரை வருஷம் அஷ்டமத்து சனி குறைய ஆரம்பிக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்ப என்னென்ன நீங்க செய்யணும், உங்க சம்பந்தப்பட்ட தொழில், உங்கள் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் மீன் நெர் மீன் சம்பந்தப்பட்டது, ஜலம் சம்பந்தப்பட்டது, வெளிநாடு சம்பந்தப்பட்டது, தானியம் சம்பந்தப்பட்டது, நாட்டுப்பற்று சம்பந்தப்பட்டது, இராணுவம் சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தம், முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தப்பட்டது, கேட்ரிங் சம்பந்தப்பட்டது, நீடில் உள்ள, அதாவது ஜலத்தில் உள்ள எல்லா நீரில் உள்ள எல்லா தொழிலும் உங்களுக்கு உடைமைப்பட்டது, உங்களுக்கு பாத்தியப்பட்டது, கடகராசிக்கு பாத்தியப்பட்டது, வெளிநாட்டுக்கு பாத்தியப்பட்டது. வெள்ளை பொருள் அத்தனை வெள்ளை பொருளும் அத்தனை நவதானியங்கள், எல்லா பொருளுக்கும் நீங்க சொந்தக்காரர். என்ன செய்யணும்? சொந்தமா ஆரம்பிச்சிடாதீங்க.
இன்னொரு ஆறு மாதம் சொந்தமாக ஆரம்பிச்சிடாதீங்க, கொஞ்சம் பொறுத்துக்கங்க, கொஞ்சம் பொறுத்துக்கங்க. எல்லாமே நல்ல காலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்க பார்த்தீங்களா? மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை, குரு மூணாம் இடத்தை அஞ்சாம் பார்வை பார்க்கிறார். மூணுங்கிறது முயற்சி, மூணுங்கிறது வெற்றி, மூணுங்கிறது ஸ்லோவாக இருக்கக்கூடியதே பூஸ்டப் பண்ணக்கூடிய ஸ்டேஜ், அந்த பொசிஷன். அப்போ அதையே குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதுலேயே ஒரு சுகத்தன்மை, அதுல ஒரு முன்னேற்றம், அதுல ஒரு உங்களுக்கு பலவீனத்தை அகற்றுதல் வந்துடுதா? அடுத்தது ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வை பாருங்க. அதுக்கடுத்து இது ரொம்ப உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடம் விருச்சகம். அப்ப நீங்க ஏற்கனவே உங்க ராசி கடகராசி. அப்ப கடகராசி ஐந்தாம் இடமா பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும்? அதுக்கும் ஜலராசி, இதுக்கும் ஜலராசி. அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாட்டுக்கு நீங்க போகலாம் அந்த குரு பயிற்சியில. அது கடகராசியும் போகலாம், விருச்சக ராசியும் போகலாம், கடகராசியும் போகலாம், விருச்சக ராசியும் போகலாம். Hundred percent ninety nine percent உங்களுக்கு due to abroad country eligibility. அப்போ அஞ்சாம் இடத்தை ஏழாம் பறை பார்க்குறாரு. அப்போ அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், உங்க ராசிலேருந்து குழந்தை பாக்கியம், திருமணம். எவ்வளவு லேட்டுங்க, மூணு வருஷமா காதலிச்சிட்டு இருக்கிறேன், மூணு வருஷமா பேசிட்டு இருக்கிறோம், கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற மாட்டேங்கிறா அப்படிங்கிறாங்க. கல்யாணத்தை ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க, கல்யாணத்தை ஒத்துக்கிட்டாங்க, டேட்டு குறிக்கும்போது மக்கர் பண்றாங்க. எப்படி நடக்குது கலியுகத்துல? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி அஞ்சாம் இடத்தை பார்ப்பது. அஞ்சாம் இடத்தை ஏழாம் பார்வை பார்க்கிறார். அப்ப ஏழு ஏழுனாலே குருபலம் வந்துடும். எதுக்கு? சப்போர்ட், பார்ட்னர்ஷிப், மனைவி ஸ்தானம், எல்லாத்துக்கும் அந்த சப்போர்ட் வந்துடும். அந்த ஏழாம் பார்வைக்கு அந்த வேல்யூ அதிகமான வேல்யூ உண்டு. ஏழாம் பார்வைக்கு அதிகமான வேல்யூ உண்டு. ஏன்னா ஏழுங்கிறது பார்ட்னர் சம்மந்தப்பட்டது இல்லையா? அதனால அதுக்கு அதனுடைய காரணங்கள் கண்டிப்பாக உண்டு. அதுக்கடுத்தது ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறார். கடகராசி நேயர்களுக்கு ஏழாம் இடம் சமசப்தமை, நூத்தி ஐம்பது டிகிரிக்குள்ள கடகமும் மகரமும், அதை ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாரு. அப்ப ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை மனைவியினால் வருமானம். அது அவங்க வீட்டில இருந்து கொண்டு வந்தாலும் சரி, இல்லை அவங்க அம்மா வேலைக்கு போனாலும் சரி, இந்த அம்மா வேலைக்கு போனாலும் சரி, அப்பா வேலைக்கு போனாலும் சரி, பிரதர்ஸுகள் வேலைக்கு போனாலும் சரி, நமக்கு வேண்டியது ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை பாக்கியத்தை கொண்டாந்து கொடுக்கணும். அப்போ பாக்கியத்தை கொண்டாந்து கொடுக்கறது யாரு? மனைவி மூலம் வரணும். மனைவிக்கு எங்கிருந்து வரும்? அவங்க அப்பா அம்மா கொடுத்தா கொடுக்க போகிறோம், அம்மா கொடுத்தா கொடுக்க போகிறாங்க, அண்ணன் தம்பி கொடுத்தா கொடுக்க போகிறாங்க, இந்தம்மா உனக்கு ஒரு வீடுன்னு கூட சொந்தமாக ஒரு வீடு வச்சுக்கமானு கொடுக்க போகிறாங்க.
அதுக்கு என்ன வேல்யூபிள்? ஒன்பது பாக்கியத்தை அருளுவது, பாக்கியத்தை சமர்ப்பிப்பது, உங்களுக்கு பாக்கியத்தை சமர்ப்பிப்பது நல்ல முறையில் ஒரு தெளிவாக உங்களுக்கு மனம் திறந்து சமர்ப்பிக்கணும். அதுதான் முக்கியம். அதுதான் ஏழாம் இடம் ஒன்பதாம் பார்வை பார்ப்பது. அப்ப இப்படியெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, நீங்க பட்ட துன்பத்துக்கு, நீங்க பட்ட துயரத்து துயரத்திற்கு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நச்சு நடுங்கி ஃபேன் என்ன சொல் தாம்பு கயிறு தான் போடலை. அந்த காலம் முடிஞ்சிருச்சு. அந்த காலம் எல்லாம் கடகராசிக்கு முடிஞ்சிருச்சு. இனிமேல் வர்றது கண்டிப்பாக வளர்பிறை. இனிமேல் வரும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வர்றது என்ன, உங்களுடைய ராசிக்கே வந்துடுறாரு. உங்களுடைய ராசிக்கு அவர் அழகா வந்துடுறாரு, லாபாதிபதியா வந்துடுறாரு. உங்க ராசிக்கு லாபாதிபதி. அப்ப லாபத்தை, அதாவது லாபத்தை எப்படி கொடுக்கறது? லாபத்தை சம்பாரிச்சு சேமித்து வச்சது தான் நம்ம லாபமா எடுத்துக்கிறணும். ரெண்டு ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு அஞ்சு ரூபாய்க்கு செலவழிச்சோம்னா லாபம் கிடையாது. அஞ்சு ரூபாய்க்கு வேலைக்கு போய் ஒரு ரெண்டு ரூபா நம்ம சம்பாரிச்சோம்னா இந்த லாபம். அப்ப லாபாதிபதியாக உங்களுடைய ராசிக்கு, கடக ராசிக்கு குரு உங்களுக்கு அழகா பதினோராம் இடத்துக்கு வரும்பொழுது நிச்சயமாக, அதாவது அஷ்டமத்து நேயர் பெருமக்கள் தயவு செய்து கவனமாக கேட்டுக்குங்க. நீங்க கண்டக சனியாக இருந்தாலும், ஜென்ம சனியாக இருந்தாலும், பாதச்சனியாக இருந்தாலும், ஏன்னா கடகம் பா ஏழாம் பறவை தானே, கடகம் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் மகரம் பாதச்சனியாக இருந்தாலும் அந்த லாப அந்த பாவக தன்மையை மாற்றாமல் கொடுப்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய முக்கிய பங்கு, முக்கிய விதி. அது நீ எந்த சனீஸ்வரர் உங்களை ஆட்கொண்டாலும் சரி, உங்களை நசிஞ்சு புழிஞ்சாலும் சரி, ஆனா பதினொன்றாம் பாவம்ங்கிற லாபாதிபதியை உங்களுக்கு கொடுத்து ஆகணும். அது ஜோதிட விதி, அந்த குணம். எனவேதான் உங்களுடைய கஷ்டமெல்லாம் குறைந்து ஒரு மிகப்பெரிய ஒளிமயமான எதிர்காலத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதுல மாற்று கருத்து அல்ல. ரைட்டா? அடுத்து கண்டிப்பாக பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதாவது எப்படி அருமருந்து தனிமருந்து, அஷ்டமத்து சனியை நீக்க வல்ல தனிமருந்து. கார்த்திகை சாரம் ஏற்கனவே உங்களுக்கு நான் பலமுறை உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே வர்றேன். பன்னெண்டு ராசிக்குமே ராசி சப்போர்ட்ல இருக்கக்கூடிய சார பலம் வந்து ரொம்ப கார்த்திகை சாரம், ரோஹிணி சாரம், மிருகசீரிச சாரம். ஸோ மூணு நட்சத்திரங்களின் அதிபதிகளும் கடகத்திற்கு அருமருந்து தனிமருந்து சனியை நீக்க வல்ல கடந்த கால வாழ்க்கை அருமருந்து.
அஷ்டமத்து சனி நீக்க வல்ல அருமருந்து. எல்லாவற்றையும் இழந்து முடிவின் எல்லைக்கே வந்த தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி குருப்பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும், மிகப்பெரிய அருள் பிரசாதமாகும், மிகப்பெரிய ஒரு பெட்டகமாக அமையும். நம்பிக்கை வாழ்க்கை, நம்பிக்கை வெற்றி, நம்பிக்கை மிகப்பெரிய குறிக்கோளை உங்களுக்கு கொடுக்கும். அதில் மாற்று கருத்துல இனிமேல் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அஷ்டமத்து சனி அஷ்டமத்து நம்ம கொண்டு கொண்டுட்டு போய் உங்களை சித்திரவதை பண்ண காலங்கள் பாருங்க. இப்போ உங்களுக்கு என்ன வந்திருக்குது? ராகு பயிற்சி இல்லை, சனி பயிற்சி இல்லை, கடகத்தினுடைய குரு பயிற்சி இல்லையா? உங்களுடைய ராசிக்கு பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அவர் எப்படி இருக்கார் பாருங்க. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உரியவர். உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்குரியவர். கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு பாக்கியத்தை கொடுத்து ஆகணும். அவர் எங்க இருக்காரு? பதினொன்னுல இருக்கார். தயவு செய்து மறக்காதீங்க. அடுத்து மாதவாரி, உங்களுடைய மாதவாரின பலனும் பாருங்க. ஜூன் வெளிநாடு உத்தியோகம் மாற்றம், வெளிநாடு மாற்றம், தொழில் மாற்றம், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் குறைவு இருக்காது. ஜூலை ஜீவனமும் தனமும் தானியமும் குறைவில்லாமல் கைகூடி வரும். ஆகஸ்ட் கேலி கிண்டல் அவமானம் செய்த நண்பர்கள் எல்லாருமே உங்களோட கை கோர்த்து இப்ப சேர்த்து நிற்பாங்க. பார்த்தீங்களா? செப்டம்பர் ஆடை ஆபரணங்கள், மங்கள பொருட்கள், மங்கள பொருட்கள், எல்லா வகையான தொழிலுடைய தடையை நீக்குதல், வேலையினுடைய பளு குறைதல், ப்ரொமோஷன் எல்லாமே, சம்பளம் உயர்வு எல்லாமே உங்களுக்கு வரும். நெடுந்தூர பயணம், அயல்நாட்டு பயணம் எல்லாமே சேர்ந்து வரும். அடுத்த அக்டோபர் வக்கரம். இப்போ உங்களுக்கு வக்கரம், ரொம்ப கவனமாக இருக்கணும். அக்டோபர்ல வக்கரம் பதினஞ்சு பத்து இருபத்தி நாலுல இருந்து வக்கர காலத்துல கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள், குறிப்பாக தாய்மார்கள், குறிப்பாக அவங்களுடைய அம்மாமார்கள், கடகராசிக்குடைய அம்மாவுக்கு, கடகராசிக்குடைய கடக ராசியில பெண்களாக இருந்தால், கடகராசி ஆண்களாக இருக்கிற பெண்களாக இருந்தால் அந்த வக்கர காலத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள், பெண்கள் சம்பந்த என்ன, எப்ப பார்த்தாலும் இடுப்பு வலி, எப்ப பார்த்தாலும் கால் வலி, எப்ப பார்த்தாலும் முதுகு வலி, இதே ஜலம் இல்லையா, சளி தொந்தரவு தாங்கலைங்க, தலைவலி தாங்கலை, எத்தனை ஸ்கேன் எடுத்தாச்சு. இது எல்லாம் வக்கர காலத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போக்குவரத்துல பயணங்கள் கொஞ்சம் கவனம். நவம்பர் அநேக சோதனை கணக்கில்லாத சாதனையாக கடக்கும். எல்லா சோதனையும் வெற்றி பெற்று சாதனையாக மாறக்கூடிய நேரம். டிசம்பர் ஆறுக்கு ஆறு, அதாவது டிசம்பர் பதினோராம் இடம் ஆறுக்கு ஆறு, அதனால கண்டிப்பாக விரைவில் நோய் தன்மையெல்லாம் விலகி, அதாவது நீண்ட கடன் நீண்ட கடனெல்லாம் விலகி நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் உங்களுக்கு கடகம். அடுத்தது ஜனவரி, தங்கள் உடல்நிலை கொஞ்சம் சீராக வைத்துக் கொள்ளணும். ஏற்கனவே பெண்கள் சம்பந்தப்பட்டது நோய்கள், ஆண்களுக்குரிய நோய்கள், கொஞ்சம் உடல்நிலையை ஜென்ரலாக மருத்துவத்தை மருத்துவரை நாடி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பிப்ரவரி முடிஞ்சிருச்சு. என்ன முடிஞ்சிருச்சு? வக்கரகாலம் முடிஞ்சிருச்சு. ஆனால் உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. குறிப்பாக சந்திர திசையில் ராகு புத்தி, சந்திர திசையில் சனி புத்தி, சந்திர திசையில் கேது புத்தி, இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போக்குவரத்தை கொஞ்சம் நண்பர் பார்த்துக்கோங்க. நண்பர்களிடத்துல கவனமாக இருந்துக்கோங்க. சேர்க்கை மிக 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 முக்கியம். பிப்ரவரி மாசத்துல உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆகுது. அப்போ கொஞ்சம் செல்வாக்கு கூடுது. தமிழ் புத்தாண்டு பிரார்த்தனைகள், அஷ்டமத்தி தனிய அஷ்டமத்த சனியுடைய தாக்கம் குறைஞ்சிருச்சுங்க, குறைஞ்சிருச்சு. கவலைப்படாதீங்க. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. அப்பா நித்தியமான நிம்மதியான வாழ்க்கை இனி வரும் காலங்கள் புத்துயிர் பரும். இன்னொரு காலங்கள் புத்துயிர்படும். கண்டிப்பாக வாராகி அம்மன் வழிபாடு, கற்கடேஸ்வரர் அருள்மிகு கும்பகோணம் கற்கடேஸ்வரர் வழிபாடு, மயிலை கபாலி கற்பகம்பாள் வழிபாடு தங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும், வக்கரகதியிலிருந்து நிலைநாட்டும். அதில் மாற்று கருத்து அல்ல. எனவே கடகராசி நேயர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சியினால் நிச்சயமாக ஒரு நல்ல பலனை எதிர்நோக்கி நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு எல்லாமே சரியாக வந்துடும். மறக்காதீங்க. உங்களுடைய கடகராசி நேயர்களுக்கு நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் வந்துருச்சு, கூடிருச்சு. போன தடவை முப்பது முப்பத்தி ரெண்டு போயிட்டு இருந்தால் இப்போ எட்டு பர்சன்ட் கூடி வந்துட்டீங்க. ஏன்? குரு உங்களுக்கு லாபமாக இருக்கார். இப்போ கன்னிக்கு குரு நான் சொல்லக்கூடாது, மிதுனத்துக்கு குரு சொல்லக்கூடாது, ரிஷபத்துக்கு நம்ம துலாமுக்கு சொல்ல முடியாது, கடகத்துக்கு குருவை நம்ம ஆணித்தரமாக சொல்லணும். ஆறுக்கு ஒன்பதுக்குரியவர். தயவு செய்து மறக்காதீங்க. கடகராசி நேயர்களுக்கு கற்கண்டேஸ்வரர், கபாலீஸ்வரர், வாராகி அம்மன், பைரவர் வழிபாடு இந்த மாதிரி செய்து வந்தால் எல்லா பிரச்சனை துன்பம் துயரங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு. நல்ல செய்தி வரக்கூடியது மிக மிக அதிகம். சீக்கிரம் வந்துருங்க. கெடுதி பூரா போயிடுச்சு, நன்மை பூரா உங்களுக்கு வந்துகிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் நற்பலங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த குருப்பெயர்ச்சி ஆண்டு கடகராசி நேயர்களுக்கு.